நாங்கள் சொன்னதை ரோபோ ஷங்கர் கேட்கல, நாளைக்கு மறுநாள் பேரனுக்கு காது குத்தம் வச்சிருந்தாரு. இந்த மாதிரி கண் கலங்கின ஸ்நேகன்ஸ் அது குறித்து இந்த வீடியோல நாம பார்க்கலாம். நடிகர் ரோபோ ஷங்கர் அவர்கள் தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயதுல இப்போ காலமாகி இருக்கிறாரு. அவருடைய மறைவு ஒட்டுமொத்த திரையுலகிற்கும் ரசிகர்களுக்கும் பெருத்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. சிரிப்பால மக்களை மகிழ்வித்த ஒரு கலைஞன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி நாட்கள்ல வலிகள்னால அவதியுற்றது எல்லாரையுமே கண் கலங்க வைக்கிறது. அவருடைய பேரனுக்கு நாளைக்கு மறுநாள் காதுகுத்து ஃபங்க்ஷன் நடத்துறதா சொன்னதா இப்போ கவிஞர் ஸ்நேகன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. திரைப்படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வந்த நடிகர் ரோபோ ஷங்கர் அவர்களுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அதீத மது பழக்கத்தினால அவருடைய கல்லீரல் பாதிக்கப்பட்டதா சொல்லப்பட்டது. மரணத்தோட விளிம்பு வரைக்குமே போராடி மீண்டு வந்தாரு, மறுபிறப்பு எடுத்தாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிகிச்சை பெற்று முழுமையா குணமடைஞ்சாரு. அதுக்கப்புறமா மது பழக்கத்தை முழுவதுமா நிறுத்தி தன்னுடைய கலை பயணத்துல முழு கவனம் செலுத்தினாரு. வாழ்க்கை இனி பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்த சூழல்ல நேற்று மறுபடியும் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால பதர்ன குடும்பத்தினர் அவரை உடனடியாக தனியார் ஹாஸ்பிட்டலில் போய் அனுமதித்தாங்க. மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனில்லாம ரோபோ ஷங்கர் அவர்கள் உயிரிழந்தார். ஒரு முறை மரணத்திலிருந்து தப்பித்து வந்தவர் ரெண்டாவது முறை அதை வெல்ல முடியாம போனது பலருக்குமே சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது. ரோபோ ஷங்கர் அவர்களுடைய மறைவுக்கு பல பிரபலங்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், நடிகர்கள் தனுஷ், விஜய் ஆண்டனி இவங்க எல்லாருமே நேற்றுக்கு நைட்டே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. ரோபோ ஷங்கர் அவர்களுடைய உடல் சென்னை வளசரவாக்கத்தில் இருக்கிற அவருடைய இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கே அஞ்சலி செலுத்த வந்த பாடலாசிரியரும் நடிகருமான ஸ்நேகன் அவர்கள் செய்தியாளர்கள் கிட்ட உருக்கமாக பேசினார். ரோபோ ஷங்கர் ஏறின முதல் மேடையிலிருந்தே நான் அவர் கூட இருந்திருக்கேன். அந்த எந்த மேடையாக இருந்தாலும் சரி அதை தனக்குரியதாகவே அவர் மாற்றிக்குவார். உடல்நிலையை சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி என்ன போல பல நண்பர்கள் அவர்கிட்ட கவலைப்பட்டிருக்கும். இருந்தப்பவும் மனசு சொன்னதை மட்டுமே கேட்டு அவர் செயல்பட்டாரு. அதனால தான் இன்னைக்கு நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கண்ணீரோட பேசியிருக்கிறாரு ஸ்நேகன் அவர்கள். மேலும் நாளை மறுநாள் தன்னுடைய பேரனுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருந்த ரோபோ ஷங்கர் அதுக்குள்ளாரையே நம்மளை விட்டு பிரிந்தது ஒரு மிகப்பெரிய துயரம் அப்படிங்கிற மாதிரியாகவும் ஸ்நேகன் கண்கலங்க பேசியிருந்தாரு. சிரிப்பால பலரையுமே கவர்ந்த ஒரு கலைஞன் தன்னுடைய மரணத்தினால இப்போ பலருடைய கண்கள்லையுமே கண்ணீரை வளவழைச்சிட்டு போயிட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். நடிகர் ரோபோ ஷங்கர் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்திப்போம்.